Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் 2019லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள எல்லா ப்ராப்ளம்ஸும் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. A garden roller whose length is 3 meter long and whose radius is 2.8 meter is rolled to level a garden. How much area will it cover in 8 revolutions? நீளம் 3 மீட்டர் மற்றும் விட்டம் 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு garden roller எந்த மாதிரி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். garden roller அப்படின்னா நம்ம எது கூட ஃபார்முலா எடுக்கணும் அப்படின்னா சிலிண்டரோட ஃபார்முலா எடுக்கணும். சிலிண்டர் இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ரிவல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 8 சுற்றுகள் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஏரியா கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. டயமீட்டர் வந்து 2.8 சென்டிமீட்டர், அப்போ 1.4 meter, 2.8 meter, so 1.4 meter வந்து ரேடியஸ். 3 மீட்டர் லாங் கொடுத்துருக்காங்க. லாங் வந்து நம்ம ஹைட்டாக எடுக்கலாம். ஸோ சிலிண்டரோட சர்க்கம்ஃபரன்ஸ் பெரிமீட்டர் வந்து 2 பை ஆர்ஹெச். இங்கே என்ன ரிவல்யூஷன் கொடுத்துருந்தனால நம்ம distance is equal to circumference into number of revolution அப்படின்னு ஒரு ஃபார்முலா உண்டு. சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து 2 பை ஆர்ஹெச். நம்ம அந்த ஃபார்முலா போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். So distance 2 pi RH 2 into 22 by 7 into R வந்து 1.4 மீட்டர், ஹெச் வந்து 3 மீட்டர், நம்பர் ஆஃப் ரிவல்யூஷன் வந்து 8. ஸோ இதை கட் பண்ணோம் அப்படின்னா 7 0.2 0.2. நம்ம எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் கிடச்சிரும். 44 இன்டு 0.2 எவ்வளோ? 8 8 0 0 8 8 8.8 8.8 இன்டு 24 32 மிச்சம் 3 32 35 16 மிச்சம் 1 16 17 2 11 மிச்சம் 1 11 மிச்சம் 1 2 211.2 வரும். 211.2. ஆன்சர் செக் பண்ணலாம். ஆப்ஷன் சியில் இருக்குது 211.2 மீட்டர் ஸ்கொயர்.